ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. யோகம் Rajayogam நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K.Ram. ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி தசமி. அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு பின்பு ஏகாதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் சதயம். பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு பூரட்டாதி. பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிரசன்ன சாஸ்திரப்படி முழு மனதோடு முயற்சி செய்கிற எல்லோருக்குமே நாள் முழுவதும் நல்ல நேரம்தான். ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூஷம், ஆயில்யம். ஏகாதசி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்று, விதி எண் மூன்று. பிரபஞ்ச சாஸ்திரப்படி ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் மூன்றாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் முன்னேற்றமான நாளாக இன்றைய நாள் அமையும். பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆபத்துக்கள் விலகக்கூடிய நாள். உங்களுடைய அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய சூழல் உருவாகும். ராசி அதிபதி செவ்வாய் பகவான் அட்டமஸ்தானத்தை ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட வழக்குகள் சாதகமாக முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏமாற்றுக்காரர்களை பாராட்டும் உலகத்தை மேலோட்டமாக புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க விட்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏ இஜட்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட கால திட்டங்கள் நிறைவேறும். யதார்த்தமான சூழல்கள், யதார்த்தமான செயல்பாடுகள், யதார்த்தமான காரியங்கள் மூலமாக ஏமாற்றமில்லாத மாற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இளைஞனுக்கு திறமை முக்கியம், மனிதனுக்கு அறிவு முக்கியம் என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க காரிய சித்தி அனுமந்த சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ சி. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்பு வட்டம் பெருகக்கூடிய நாள். ராசி அதிபதி புதன் பகவான் கல்விக்கு அதிபதியாக இருக்கிறதுனால, அந்த புதன் பகவான் சூரிய பகவானோடு சேர்ந்து புதாத்திய யோகத்தோடு இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கல்வியின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்டவுடன் வருவது காதல் அல்ல, காலம் முழுவதும் தொடர்வதுதான் காதல் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க சத்குருநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஆர் டி. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தோஷம் களை கட்டக்கூடிய நாள். உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் மிகுதியாகும். சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பெண்கள் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மண்ணோடு மறையும் வரை நெஞ்சோடு நிறைந்திருப்பதுதான் காதல் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க ஆண்டாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ எஸ். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் பழிகள் விலகக்கூடிய நாள். ராசிக்கு ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வம்பு வழக்குகள் விலகும், நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சோகமாக இருப்பதை விட வேகமாக செயல்படுவது நல்லது என்பதை மனதில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க திருத்தணி முருகப்பெருமான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்ச், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஃப். கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு விரோதங்களை வெல்லக்கூடிய நாள். சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்க வகையில் அனுகூலம் அல்லது ஆதாயங்கள் பெருகும். நீண்ட நாள் எதிர்பார்த்த பணி இட மாற்றம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிறந்த பின்பு கருவறைக்குள் செல்லவும் முடியாது, பெண் மனதில் உள்ள ரகசியத்தை சொல்லவும் முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க நர்தன கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு ஜே.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வரட்டு கௌரவத்தை தவிர்க்க வேண்டிய நாள். தொழில் ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகும். தேவையில்லாத போட்டி பொறாமைகள் மறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்ப்பே இல்லாத தலைவன் எப்போதுமே இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க அலங்கார பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி ஹெச். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபார போட்டிகள் விலகும். லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விஞ்ஞானத்தால் சாதிப்பதற்கும் மெய்ஞானத்தால் போதிப்பதற்கும் தன்மானம் தேவை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ ஐ. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பூமி வியாபாரத்தால் யோகம் கிடைக்கும். ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறதுனால ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். தெய்வ திருப்பணிகளுக்கு நன்கொடை தரக்கூடிய வாய்ப்புகளும் வருமானங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கை தளத்திலும் வலைதளத்திலும் உண்மையை நேசிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கரும் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே எக்ஸ். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க தடை விலகும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால லாபங்களும் க்ஷேமங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இதயத்தில் கலந்த காதலுக்கு உலகத்தில் மதிப்பு அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க அக்னீஸ்வர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் கே. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றி புள்ளியை அள்ளக்கூடிய நாள். மாமியார் மருமகள் ஒற்றுமையாக கூடிய தேவையில்லாத நட்புகள் தானாக விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபப்படுவது அபத்தமானது, கோபமே இல்லாமல் இருப்பது ஆபத்தானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க யானை பாத விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எல். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் ஏற்படும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். இது நாள் வரையில் இருக்கக்கூடிய பிராபலங்கள் விலகி பிரபல்யங்கள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல் பேச்சை கேட்காமல் செல் பேச்சை கேட்கும் குழந்தைகளை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க கொண்டத்து காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் எல். நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய Rajayogam நிகழ்ச்சியில ஆன்மீக தகவல் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam டாக்டர் K. Ram.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.